இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் தொடர்ந்த போராட்டங்கள் நடக்கும்போது உப்பு சத்தியாகிரகம் என்ற போராட்டம் காந்தியடிகள் எடுத்த பிறகுதான் அது வெகுஜன இயக்கமாக மாறுகிறது. இதன் மூலம் மக்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுகிறது. வெள்ளையர் நம்மை ஆள்வது அவர்கள் நலனுக்காகத்தான், நம்முடைய நலனுக்காக அல்ல என்பதை உணர வைத்தது உப்பு சத்தியாகிரகம். மகளிர் திலகங்கள் இந்த வேதாரண்ய யாத்திரையில் வந்திருக்கிறார்கள். தண்டிக்கப்பட வேண்டிய குற்றம் சாட்டப்பட்டவர்களை நீதிமன்றத்திற்கு அழைத்து போவது வழக்கமாக இருக்கிற நிலையை மாற்றி நீதிமன்றமே வேதாரண்யத்திற்கு வந்து இவர்களை தண்டித்திருக்கிறது. ராஜாஜி இங்கே வந்திருந்த மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட இந்த விதத்தில் இந்த செக்ஷன் கீழே என்ன நீங்கள் தண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தார் என்று அறிகிறோம். இப்படி சிறப்புமிக்க ஒரு புனித பூமியாக வேதாரண்யம் திகழ்கிறது. வேதாரண்யத்தில் உப்பு சத்தியாகிரகம் என்று நடந்ததை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். காந்தியடிகள் நமக்காகத்தான் போராடினார் என்று நினைக்கிறோம். அவருக்கு பிறகு இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு சுமார் அறுபத்தி ரெண்டு நாடுகள் சட சடன்னு சுதந்திரத்தை பெறுது. உதாரணமாக ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், மலேசியா இப்படியெல்லாம் சொல்லலாம். வெள்ளையர்கள் இனிமே அடக்குமுறையை உபயோகிக்க முடியாது என்பதை உணர்ந்து கொண்ட விதமாகவும் இந்திய சுதந்திர போராட்டம் திகழ்ந்திருக்கிறது. ஜெய் ஹிந்த்.
ஏன் வேதாரண்யத்தை தேர்ந்தெடுத்தார்கள் என்பதற்கு ஒரு கதை உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே இங்கே காங்கிரஸ் மாகாண மாநில மாநாடு இங்கே நடந்தது. அதிலே அந்த காலத்தில் இருந்த புகழ்பெற்ற பெரியோர்கள் எல்லாம் வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். பூர்ண சுயராஜ்யம் வேண்டுமா அல்லது பிரிட்டிஷ்காரங்களுக்கு உள்ளடக்கிய ஒரு சுதந்திரம் வேண்டுமா என்று ஒரு பெரிய ஓட்டெடுப்பு நடந்ததாகவும், அதிலே இங்கே பூர்ண சுயராஜ்யத்துக்காக தான் போராட வேண்டும் என்று முடிவெடுத்ததாகவும் சொல்கின்றார்கள். தளபதியாக இருந்து நடத்தி வைத்ததனால் அவர்களுக்கு இந்த சுதந்திர போராட்ட வரலாற்றை நினைவுகூறி சர்தார் என்ற ஒரு பட்டத்தை அளித்திருக்கின்றார்கள். சிறையிலே அவர்களுக்கு வந்து பணி கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன வேலை தெரியுமோ அந்த வேலையை நீங்கள் செய்ய வேண்டும் என்று பணிக்கின்றார்கள். இவரிடம் வந்து கேட்கும் பொழுது நான் வந்து அந்த பதினாறாம் நாள் கர்ம காரியங்கள் செய்யக்கூடியவன் என்று எனக்கு வேற எதுவும் தெரியாது என்று சொல்கிறார்கள். அப்போது நீ என்ன செய்வாய் என்று கேட்ட பொழுது நான் வேணா பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு வேணா கர்மாதி செய்கிறேன் என்று சொல்லி ஒரு பெரிய நிகழ்வை நிகழ்த்தியதாகவும் அதனால் அவருக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை கிடைத்ததாகவும் நம்முடைய வரலாறு கூறுகிறது. இந்த இவ்வளவு கஷ்டங்கள் பட்டு இன்று நாம் இந்த சுதந்திரத்தை பெற்று எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகின்றது. பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்போம். வந்தே மாதரம்.
மகாத்மா காந்தியடிகள் திருப்பூருக்கு ஐந்து முறை வந்திருக்கிறார். ஒரு முறை வந்தபோது மகாத்மா காந்தியடிகள் ஆற்றுக்கு ஆத்தோரமாக இருக்கிற அந்த ஆற்று பாலத்திற்கு அருகில் இருக்கிற அவருடைய வீடு, அந்த வீட்டின் முன்னால் மங்கள் விலாஸ் என்று எழுதியிருக்கும். அந்த மங்கள விலாச இல்லத்தில் தான் மகாத்மா காந்தியடிகள் தங்கியிருந்தார். அவர் தங்கியிருந்த போதுதான் இர்வின் பிரபுவிடமிருந்து, வைஸ்ராய் இர்வின் பிரபுவிடமிருந்து அவருக்கு வட்டமேஜை மகாநாட்டிற்கு அழைப்பு கடிதம் வந்தது. காந்தியடிகள் சுந்தராம்பாளிடத்திலே ஒரு வேண்டுகோள் வைத்தார். நீங்கள் கதராடையே தான் உடுத்த வேண்டும் கடைசி வரை என்று சொன்னார். அதுபோல அந்த சுந்தராம்பாள் அவர்கள் கடைசி வரை கதராடையே உடுத்தி வந்தார். திருப்பூரை திரும்பி பார்க்க வைத்த, உலகமே திரும்பி பார்க்க வைத்த திருப்பூர் குமரன் ஊர்வலம் அங்கேதான் புறப்பட்டது, வி எஸ் சுந்தரம் அவர்கள் தலைமையில். எனவே திருப்பூர் என்றால் அந்த பத்து பேர் ஒன் ஊர்வலமாக வந்ததும், காவல்துறை அடிக்கி உயிர் உயிர் நீத்ததும் போன்ற சம்பவங்கள் எல்லாம் நினைவுக்கு வரும். எனவே அப்படிப்பட்ட சம்பவங்கள் நாடு முழுவதும் நடந்திருக்கிறது. அதே சமயத்தில் இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்தை காப்போம் என்கிற உறுதிமொழியோடு நாளை சுதந்திர தினத்தை கொண்டாடுவோம்.